இரு கண்ணில் மாமலரும் போது இரு கண்ணில் பெறுவதாகிய ஞான ஒளி அந்த ஞான ஒளியை பெற்று கொண்டால்தான் அருள்நிலை அனுபவத்தை பெற முடியும் மகாபைரவியின் திருவருளை பெற அன்னை சகுந்தலா வழங்கும் மகாபைரவி மந்திர வகுப்பு வரும் ஆகஸ்ட் பதினான்கு முதல் பதினெட்டு வரை நடைபெறும் இந்த ஆன்லைன் வகுப்பில் பைரவி மந்திரத்தை முறையாக உச்சரித்து தேவியின் அருளை பெற்று உங்கள் வாழ்வில் சகல சௌபாகியங்களையும் பெற்றிடுங்கள் இந்த ஐந்து நாள் வகுப்பில் பங்கு பெறுவதன் மூலம் மகாபைரவிட பெறலாம் அன்னை சகுந்தலா அவர்களின் வழிகாட்டுதலில் பைரவி மந்திரத்தின் மகிமையை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வாருங்கள் பைரவி தேவியின் கருணையினால் சகல தடைகளும் நீங்கி நீங்கள் தொடங்கும் அனைத்து காரியங்களும் வெற்றியில் முடியும் குடும்பத்தில் அமைதி தொழில் விருத்தி ஆரோக்கியம் என அனைத்து செல்வங்களையும் பெறுவதற்கான அரிய வாய்ப்பு இது இது உங்கள் எதிர்காலத்தை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இது வெறும் ஒரு வகுப்பு அல்ல இது உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் ஒரு அனுபவம் மேலும் விவரங்களுக்கு தொடர்பு என்னை தொடர்பு கொள்ளவும் குரூப்பில் இணைய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தவும் இரு கண்ண மாமலர் போது இரு கண்ணில் பெறுவதாகிய ஞான ஒளி அந்த ஞான ஒளியை பெற்றுக்கொண்டால்தான் அருள்நிலை அனுபவத்தை பெற முடியும் காகபூசுந்தர் சிவம் எப்போது உள்ளதோ அதுவரைக்கும் காகபூசுந்தர் இருக்கிறார் இன்றைய வரைக்கும் யுக யுகமாக எத்தனையோ யுகத்தை நான் படைய நான் கண்டுகொண்டேன் அப்படின்னு சொல்றாரு ராம ராமாயணத்துல வரக்கூடிய ஆஹ் எல்லா ஆச்சாரியார்களுக்கும் நான் தான் உபதேசம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி காகபசுந்தர் அவருடைய திருநூல் காரியத்தில் அத பதிவு பண்ணியிருக்கிறாரு அவர் சொல்றாரு நான் ஏன் இந்த மாதிரி இவ்வளவு நாள் நான் இருந்தேன் சொல்றதுக்கு அவர் சொல்றாரு காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு காகபூசுண்டர் என்ற பெயரும் பெற்றேன் தோணாமல் நான் அலைந்து சிறிது காலம் துருவம் என்ற பிரம்மத்தை அடுத்து கேட்க நாணாமல் அண்ட உச்சி தன்னிலே தான் நாடியே மனத்தாலே நாட்டே மனத்தாலே நாட்டமாக கோணாமலே பாருமென்று எனக்கு சொல்ல கூசாமல் ஒன்றாய் இருந்தே நானே இறைவன் வந்து எனக்கு காட்டி கொடுத்து என்னுடைய குருநாதர் என்ன சொன்னார் காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு இந்த கண்ணில் தான் இந்த ஞானத்தை பெற முடியும் அதை அதை வந்து இவர் இந்த கண்ணில் பெற்ற அந்த ஞானத்தை இதில் சொல்லாரு ஏன் இந்த மலரிட்டு முட்டாததோர் இயல்படும் அந்த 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 முட்டாது இடையீடு இல்லாமல் கண்ணில் பெறும் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அதை காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு காகமடா புசுண்டர் என்று பேரும் பெற்றேன் புசுண்டு புசுண்டம் தாமரை அந்த கண் மலர்மனே அதனால எனக்கு காக புசுண்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு பேர் வந்துச்சு தோணாமல் நான் அலைந்து காலம் துருவம் என்ற பிரமத்தை அடுத்து கேட்க நான் அந்த அனுபவங்க கூடிய அனுபவத்தில் நுழைந்து நான் இந்தலாம் என்ன இந்த அருள் அனுபவம்லாம் எவ்வாறு உள்ளது என்று நான் அவர்களை அடுத்து அதை அவர்களை போய் தேடி கண்டுபிடிச்சு கேட்க நாணாமல் அண்ட உச்சி தண்ணிலே தான் நாடியே மனத்தாலே நாட்டமாக அண்ட உச்சி அப்படிங்கக்கூடியது ரெண்டு அந்த கண் விழிகளுக்கு கண் விழிக்கு பேர் அண்டம் அப்படின்னு பேர் அந்த கண் ம மத்தியில் இருக்கக்கூடியதை நீ போய் நீ ஒன்று நாடி அந்த நாட்டத்தை அப்படின்னா அதுவும் கண் விழியில வைக்கக்கூடியதுதான் அதுல போய் நீ பாரு நாணாமல் அண்ட உச்சி தண்ணிலே தான் நாடியே மனத்தாலே நாட்டமாக பாரும் என்றே எனக்கு சொல்ல கூசாமல் மனமொன்றா இருத்தி நான் நான் வந்து நீ போனாது நீ அதுல போய் மனதை நிறுத்தி இடைப்புக்கு விடகலை பிண்கலைங்க கூடிய உன்னுடைய வாசியை நிலைநிறுத்தி அண்ட அந்த இரு கண்ணில் பெறுவதான ஞானத்தில் ஏன் மாமலர் இட்டு முட்டாததோரி மாமலர் அதை வந்து முட்டாமல் நான் அண்ட உச்சி வரை கொண்டு சென்றேன் இது வந்து எனக்கு அருள் அனுபவமாக தந்தது அதனால எனக்கு வேந்தனா வெளியே என் முன் நின்றது ஒரு அற்புதம் இழம்பேன் இந்த அருள் அனுபவம் எனக்கு கை கை நிறைய கிடைச்சது அவன் வேந்தனாக நின்று எனக்கு காட்டினான் இதை விட்டு எங்க நழி வந்துருவானோன்னு சொல்லி தன்னுடைய அதிகார பலத்தை காட்டி என்னில் அதில் நிலைநீர்க்க வைத்தான் அப்படிங்கிறாரு அப்ப இந்த பாட்டில் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த மாமலரிட்டு இடையீடு இல்லாமல் அந்த இயல்போடு நீ அந்த அந்த அருள் அனுபவத்தை நீ பெற வேண்டும் வேந்தனாக அவன் நின்று நம்மை நம்ம நம்மளை முழுமையா ஒப்பு கொடுத்தாதான் இந்த நாட்டு பிரஜையின்னு இருந்தாதான் இவன் என்னை கண்டிக்கிறதுக்கு ஒருக்கும் இவர் சொல்றாரு அப்பர் சுவாமிகள் வந்து நான் உன்னாட்டு பிரச்சனை நினைச்சாடா நீ என்னைய கூப்பிட்டு விடுற நான் உன்னாட்டு பிரச்சனை இல்லை யானேல் வானோரது அம்மானை தன்னல் ஆரூர் தடங்கடலை நான் சாதாரண ஆள் இல்லை வானோரது அம்மானை தன்னல் ஆரூர் தடங்கடலை தொடர்ந்தாரே அடங்கச் செய்வான் அவனுடைய அடித்தொண்டன் நீ உன்னுடைய தொண்டன் நினைச்சுக்கிட்டு என்னைய கூப்பிட்டு விட்டியாக்கும் யாம் யாருக்கும் நமனை அஞ்சோம் அவர் அப்படி மாதிரி உறுதிப்பாடா சொல்றாரு அப்ப நமக்கு வேந்தன் இவனுக்கு பரவலி அனுபவத்துக்கு நம்ம சொந்தக்காரன் அவனுடைய குடிபடை அப்படின்னு நினைச்சா தன்னுடைய அதிகார பலத்தால் நம்மை அவன் அருள் அனுபவத்தில் நிற்க வைப்பான் அப்படிங்கக்கூடியது இந்த பாடல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம் அப்புறம் மூணாவது பாட மூணாவது பாடல்ல சொல்றாரு நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது என மாயம் கடித்த வாயிலேன் என்று முன் வினை மிக களறியே தெரிவேனே பிடித்து முன் நின்று அப்பெருமரை தேடிய அரும்பொருள் அடியேனே அடித்து அடித்து அக்கார முன் தீற்றி அறியேன் இப்போ இதில் வந்து நான் என்னும் மா மாயம் கடித்தவாய் எனது எனும் மாயம் கடித்தவாய் மாயம் என்னும் மாயம் கடித்தவாய் அப்புறம் வந்து இந்த இந்த இத்தனை வாய் கடித்ததில் நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அதை அவர் சொல்கிறார் நான் எனது என மாயம் கடித்த வாயில் அப்ப கடித்த மாயம் கடித்த வாய் அப்படின்னு இத்தனை மாயங்களும் கடித்த வாயிலே நான் நான் இது மாதிரி இருக்கிறேன் அதனால எனக்கு இதுல இருந்து விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்போ இது வந்து அடியனாக்கியது அப்படின்னு இதில் ஒரு பா எம்பெருமானுடைய முன் வைக்கிறார் அரும்பொருள் அடியேனே அடித்து அடித்து அக்காரம் தீற்றியது இப்போ இறைவன் வந்து இவரை வந்து அடியவனாக செய்து கொண்டது அப்படிங்கக்கூடிய ஒரு தகுதியே ஒரு அருள்நிலை அனுபவத்தை இந்த பாடலில் கொடுக்குறாரு நம்ம அவனுக்கு ஆட்பட மறுத்தாலும் கூட அவன் வேந்தனாக பரவலியாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து அவனை சரணடைந்தோமானால் அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பொருள் ஜீவர்களை திருத்தி பண்ணிக் கொள்வது அவனுடைய பண்புங்கிறதுனால அவனே நம்மளை திருத்தி கொள்றான் அப்ப அவனுடைய ஆளுகை இல்லாமல் வேற எந்த இடமா இருக்கு அப்படின்னா நாம் அவனுடைய ஆள்கைக்கு உட்பட்டவனா அது ஓயாதே உழுகுவார் உள்ளிருக்கும் உள்ளான் யார் அவனை நினைக்கிறோமோ அவங்கள தான் அவனு நினைக்கிறான் அத அப்ப அவன் அரசியல்வாதி அம்மா அப்படின்னா இல்லை ஜீவ சுதந்திரம் கொடுத்துருக்கிறான் நம்ம சமயத்தை மாதிரி கடவுளை எத்தனை வேணா திட்டிக்கலாம் நம்மளை யாரும் கேட்பார் இல்லை ஒரு குருவை எத்தனை வேணா யார் வேணா விமர்சிக்கலாம் நம்மளை யாரும் கேட்பார் இல்லை இந்த சமயம் மாதிரி வேற எந்த சமயத்திலும் இவ்வளோ சுதந்திரம் கிடையாது சர்வ சுதந்திரமான சமயம் அது அதனால நம்ம வந்து நம்ம அகப்பட அகப்பட்ட விரும்புனா இறைவன் ஏற்றுக்கொள்வான் அகப்பட மறுத்தா ஊற்றுவான் இதுதான் இயல்பு அப்படின்னு சொல்றாவது பாடல் பாடல் பொருந்தும் பொய்களையே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏருண்டு கலங்கியே கிடப்பேனே திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவடும் அகலாதே அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறிவேனே இறைவன் வந்து எனக்கு ஆண்டு கொள்ள வந்தான் எவ்வாறு ஆண்டுகள்ல வந்தான் அருண் துணைவனாய் வந்து ஆண்டு கொள்ள வந்தான் என்ன என்ன ஒரு துணைவனுக்கு அதாவது துணைவன் தான் எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு பக்குவமான இறைவன் வந்து எனக்கு பெரிய நட்பாக வந்து என்னை ஆட்கொள்ள வந்தான் என்னுடைய நட்பு சுற்றமாக வந்து ஆட்கொள்ள வந்தான் அது மட்டும் துணைவனாய் வந்து அவன் என்ன செஞ்சான் அருட்சக்திங்க கூடிய திருந்து சேவடி சேவடி அந்த அருட்சக்தியினுடைய துணை கொண்டு எனக்கு நாததுவனியை உணர்த்தனான் நாதது என்னுடைய உச்சந்தலைக்கு மேல் பெறக்கூடிய அருள் அனுபவம் நிலை அப்ப நாத காட்டி அவன் என்னை தன் வயப்படுத்திக் கொண்டான் எனக்கு அருள் அனுபவம் குண்டலினி சக்திங்க கூடிய மூலாதாரத்தில் இயங்கக்கூடிய அருளாற்றலை அருட்சக்தியாக மாற்றும் கருணையை செய்த கருணை கடல் அப்படின்னு அவர் காட்டி கொடுக்கிறார் இந்த பகுதியில அது திருந்து சேவடி சேவடி சிலம்பிட அருட்செல்வியோடு கூட வந்து அருளியது அற்புதம் அப்படின்னு சொல்றார்